யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமி பிரியங்கா அவர்கள் தற்பொழுது சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென் எனப்படுகின்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக பாடி வருகின்றார். இந்த நிலையில் அவர் தொடர்பாக பலராலும் பேசப்படுகின்றது. இருந்த போதிலும் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகின்ற பிரபலமான அந்த இசை நிகழ்ச்சியில் அங்கு கலந்து கொள்ளுகின்ற போட்டியாளர்களுக்காக அறிமுக காணொளி வெளியிடப்படும். அதாவது அவர்கள் எந்த இடத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் எந்த கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றார்கள், அவர்களது குடும்ப நிலை என்ன என்பது தொடர்பாக இவ்வாறு காணொளி வெளியிடப்படும். அந்த வகையில் யாழ்ப்பாணத்து சிறுமியான பிரியங்காவிற்கும் காணொலி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அந்த காணொலியிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமி என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்போது யாழ் நூலகத்தை காட்டுகின்றார்கள். அதன் பிறகாக புத்தர் சிலை ஒன்றை காட்டுகின்றார்கள். அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணம் என்று சொல்லுகின்ற போது அந்த புத்தர் சிலையை காட்டியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் அந்த காணொலியில் விழிக்கின்ற போதே யாழ்ப்பாணம் என்று விழிக்கின்றார்கள். அப்படி யாழ்ப்பாணம் என்று விழிக்கின்ற போது எதற்காக புத்தர் சிலையை காட்ட வேண்டும், வேறொரு கலாச்சாரத்தை ஏன் அதற்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற கேள்வியும் சிலர் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. எனவே இது எதர்ச்சியாக நடத்தப்பட்டதா அல்லது வேண்டுமென்றே திணிக்கப்பட்ட ஒன்றா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கு எழுந்திருக்கின்றது. அது தவிர அந்த சிறுமி முதல் முறையாக அந்த மேடையில் ஏறும் போது அந்த சிறுமிக்கு, அதாவது பிரியங்காவுக்கு மிகவும் எளிமையான ஆடை வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஆடை என்பது மிகவும் வறிய குடும்பத்திலிருந்து வருகின்றார் என்கின்ற வகையான பிரதிபலிப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வழங்கப்பட்டதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டு மூன்று கேள்விகளை தமிழர்கள் முன்வைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது விஜய் தொலைக்காட்சியை திட்டமிட்டு புத்த சிலையை உள்ளே கொண்டு வந்ததும், இன்னொரு புறம் அவருக்கு எளிமையான ஆடையை கொடுத்து ஒரு ஏழை குடும்பத்தின் பின்னணியில் இருந்து அவர் வருகின்றார், அல்லது இலங்கையைச் சேர்ந்த தமிழர்களின் நிலை இப்படித்தான் இருக்கின்றது, அவர்கள் ஒரு வறியவர்கள், கஷ்டப்பட்டவர்கள் என்கின்ற போல ஒரு பிம்பத்தை காண்பிப்பதற்காக விஜய் தொலைக்காட்சி இதனை செய்ததா என்கின்ற சந்தேகமும் எழுகின்றது. விஜய் தொலைக்காட்சி தொடர்பாக தமிழ் மக்களுக்கு பாரிய அளவிலே நம்பிக்கை இல்லை. கடந்த காலங்களில் விஜய் தொலைக்காட்சி பல மோசடிகளில் ஈடுபட்டிருக்கின்றது ஈழத்தமிழர்களுக்கு எதிராக. அதாவது போட்டியாளர்களுக்கு சரியான அங்கீகாரத்தை வழங்குவதில்லை, அவர்கள் சிறப்பாக பாடினாலும் அவர்களை வெற்றியாளர்களாக அறிவிப்பதில்லை. இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றது. அது இலங்கை தமிழர்கள் மாத்திரமல்ல, புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகின்ற தமிழர்களுக்கும் இது நடக்கின்றது. அதாவது தமிழகத்தில் அல்லது இந்தியாவில் இருக்கின்றவர்களை ஒரு மாதிரி பார்ப்பதும், புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழர்களை ஒரு மாதிரியாக பார்ப்பதுமாக பாரபட்ச கண்ணோட்டத்தோடு விஜய் தொலைக்காட்சி நடந்து கொள்கின்றது என்பது கடந்த சில வருடங்களுக்கு முன்பே இருந்து வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இப்படியான நிலைத்தான் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் சொல்லுங்கள், இது எதேச்சையாக நடத்தப்பட்டதா அல்லது திட்டமிட்டு பின்னணி நோக்கத்தோடு நடத்தப்பட்டதா என்பதை நீங்களே கூறுங்கள். அவற்றை கடந்து டிஆர்பி எனப்படுகின்ற ஒரு விடயத்திற்காக ஒரு கஷ்டப்பட்ட இடத்திலிருந்து கொண்டு வருகின்றோம் அல்லது இலங்கை தமிழர்களையும் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வசிக்கின்ற தமிழர்களையும் கவர்வதற்காகவும் அல்லது எதிர்காலத்தில் இசை நிகழ்ச்சிக்காக புலம்பெயர் தேசத்திற்கு செல்லுகின்ற போது இந்த நிகழ்ச்சி மிகவும் கவனிக்கத்தக்க வகையில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதற்காகவும் இவ்வாறு திட்டமிட்டு நகர்வுகளை விஜய் தொலைக்காட்சி உள்ளிட்ட அனைத்து தென்னிந்திய தொலைக்காட்சிகளும் மேற்கொள்வதுண்டு.
அந்த வகையில் பல காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறதா விஜய் தொலைக்காட்சி இந்த சிறுமியை வைத்து என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அதனை கடந்து யாழ்ப்பாணத்தில் மிகவும் பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த அந்த சிறுமி இந்த அளவு மேடைக்கு போயிருக்கின்றது என்பது மிகவும் பாராட்டுக்குரியது. அதனை தாண்டி சிறப்பாகவும் பாடல்களை பாடி வருகின்றார். அவர் இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்தி இருக்கின்றோம். அந்த சிறுமி வளர வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. சிறுமி தொடர்பாக அந்த கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கவும் இல்லை. ஆனால் இப்படியான ஒரு திறமையான சிறுமியை விஜய் தொலைக்காட்சி தங்கள் சுயநலத்திற்காக ஒரு பின்னணியில் ஒரு நிகழ்ச்சி நிரலை வைத்து பயன்படுத்திவிடக் கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.